என் பேர் வள்ளிமயில்.
எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் பரமக்குடியிலேருந்து வரோம்.
Okay, okay. என்ன பிரச்சனை உங்களுக்கு?
எந்திரிக்கவும் முடியாது, நான் ஒரு ஆளாக நடக்கவும் முடியாது.
ஓகே. யாராவது சப்போர்ட்?
அப்படி யாராவது சப்போர்ட்டுக்கு பிடிச்சிக்கிட்டு போனால்தான் நடப்பேன், உட்காருவேன்.
Okay, okay.
ஒரே இலக்கிலே உட்காந்துருப்பேன், பொழுதன்னைக்கும் படுத்துட்டே இருப்பேன்.
ம், ம். ம், ம், ம்.
அவ்வளோ ப்ராப்ளம்.
சரி, சரி.
அவ்வளோ ப்ராப்ளத்தில் இப்போ எந்திரிச்சு நடக்கிறேன்.
அப்படியா?
ஆமாம், உட்கார்றேன்.
எப்படி நடந்தீங்க? எப்படி இப்ப தானா நடக்கிறீங்க?
நல்லா நானாக நடக்க, மெதுவாக நடக்கிறேன். ஆனால் நானாகவே நடக்கிறேன்.
ம். எப்படி நடக்கிறீங்க? என்ன பண்ணாங்க?
அம்புட்டு நல்லா எக்ஸசைஸ் பண்ணி வர்ம சிகிச்சை அதில் எனக்கு நல்லா இன்க்ரூவ் ஆயிடுச்சு.
ஆ. Very good.
அக்குபஞ்சர் ஊசி குத்துனாங்க, வேறு ஒன்றும் இல்லை.
குத்துனாங்களா? இல்ல. இப்ப எப்படி இருக்கு?
ஆனால் இப்போ நல்லா இருக்கும் உடம்பு.
ஓகே. எத்தன நாள் ட்ரீட்மெண்ட் இப்ப எடுத்தீங்க?
3 நாள் தான் எடுத்திருக்கேன்.
ஆ.
இன்னும் ஒரு வாரம் எடுத்தால் ரொம்ப க்யூர் ஆயிடுவேன்.
Very good, very good, very good. இப்போ உங்களுக்கு ஹேப்பியா?
நல்லாயிருக்கு, ஹாப்பியாக இருக்கேன்.
ஹேப்பியா இருக்கீங்க. வெரி வந்திருக்கு.
இப்போத்தான் நம்பிக்கையே வந்திருக்கு. நம்ம எந்திரிச்சு நடப்போமா அந்த உலகத்துலன்னு நினச்சேன்.
ம், ம்.
ஆமாம், வீட்டுக்குள்ளே கூட நடக்க முடியாது.
ஓகே.
இந்த வைத்தியம் இங்கே இருக்கிறதே எங்களுக்கு தெரியாது.
ம்.
அதிகமான காசையும் செலவழித்து உடம்பையும் இங்கே எடுத்துட்டோம்.
ம், ம்.
இப்போ என்னமோ எங்களுக்கு நல்ல நேரம் இந்த இடத்துக்கு வந்து எனக்கு சௌகரியம் ஆகிக்கிட்டு இருக்கு.
ஓகேம்மா, ஓகேம்மா. சூப்பர்மா.